பினாங்கு மாநில கல்வி இலாக்காவின் ஏற்பாட்டில் 2024ஆம் ஆண்டு பினாங்கு மாநில அளவிலான செந்தமிழ் விழாவில் தேசிய மாதிரி வால்டோர் தமிழ் பள்ளி சுழல் கிண்ணத்தை தட்டிச் சென்றது. இவ்விழாவில் பினாங்கு மாநிலத்தைச் சேர்ந்த 28 தமிழ் பள்ளிகளில் இருந்து 82 மாணவர்களும் தேசிய பள்ளியில் இருந்து 20 மாணவர்களும் பங்கேற்றனர். தமிழ் மொழியை தழைத்தோங்க செய்யும் அதே வேளையில் பள்ளி மாணவர்களின் மத்தியில் தமிழ் உணர்வை விதைப்பதற்கு இதுபோன்ற விழாக்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மலக்காஃப் தோட்ட தமிழ் பள்ளி ஆசிரியர் முனைவர் மாறன் சந்திரன் கூறினார்.
இதில் வால்டோர் தமிழ் பள்ளி முதலிடத்தை பிடித்து ஒட்டுமொத்த வெற்றியாளராக வெற்றி வாகை சூடியது. இது போன்ற நிகழ்வுகள் மூலம் தமிழ் மொழியை வளர்ப்பதோடு மாணவர்கள் செல்வங்கள் மத்தியிலும் நம் தமிழ் உணர்வை விதைக்க முடிகின்றது.
இதனிடையே தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு பேச்சுப் போட்டி, திருக்குறள் ஒப்புவித்தல், கவிதை பாராயணம் என மூன்று பிரிவுகளாகவும் தேசிய பள்ளி மாணவர்களுக்கு தமிழில் கதை கூறும் போட்டியும் நடைபெற்றது. அதில் பங்கெடுத்து வெற்றி பெற்ற மாணவர்கள் உட்பட ஆசிரியர்கள் சிலர் நம்மோடு இவ்வாறு பகிர்ந்து கொள்கின்றனர்.
நான் இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்கு காரணம் என் பேச்சாற்றலை வளர்ப்பதற்கும் என்னுடைய ஆளுமையை வளர்ப்பதற்கும். இந்த போட்டியில் கலந்து கொள்வதால் நான் எதிர்காலத்தில் பேச்சாளராக மிகவும் உதவி செய்துள்ளது.
வால்டோர் தமிழ் பள்ளியை சார்ந்த மாணவர்களில் இவர்கள் இரண்டு போட்டிகளில் முதல் நிலையில் வெற்றி பெற்றிருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி. இந்த வெற்றிக்கு ஒத்துழைப்பு தந்த எங்கள் வால்டோர் தமிழ் பள்ளி அனைத்து ஆசிரியர்களுக்கும், சிறப்பாக தலைமை ஆசிரியர், இந்த வாய்ப்பினை ஏற்பாடு செய்து தந்த பினாங்கு திணைக்களம் மற்றும் நம்முடைய மலேசிய கல்வித்துறைக்கும் இந்த வேளையிலே நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம்.
இன்று தேசிய மாதிரி மக்மண்டின் ஆரம்ப தமிழ் பள்ளியில் இவ்விழா சிறப்பாக நடந்தேறியது.